அடுத்து ஒரு பழமொழிங்க. இது உங்களுக்கோ எனக்கோ சொல்லப்பட்டது அல்ல, அரசர் குடும்பத்திற்காக சொல்லப்பட்ட அந்த முதல் பழமொழியில முதல் பகுதி இருக்கே, அது அரச குடும்பத்திற்கு, நமக்கு இல்லை. என்ன சொல்லியிருக்கிறாங்க? கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. இதை நாம எப்படி மாத்திட்டோம்னாக்க, கோத்திரமெல்லாம் விசாரிச்சு கல்யாணம் பண்ணணும். அப்ப காதல் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க என்ன கோத்திரத்தை பார்ப்பாங்க? யோஜனை பண்ணி பாருங்க. அந்த காலத்திலிருந்தே காதல் திருமணம் இருந்திருக்கு, ஸ்வயம்வரம் இருந்திருக்கு, போட்டி வச்சு அதுல பெண்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுங்க தப்புங்க. கோ திறம் அறிந்து பெண்ணை கொடு. ஒரு ராஜகுமாரிய நீ எப்படி கொடுக்கணும்னா, கோ அரசன், எந்தெந்த அரசர்கள் வந்து நிற்கிறாங்களோ சுயம்பரத்துக்கு அவனுடைய திறம், அவன் எப்படிப்பட்டவன், நல்ல ஈகை குணம் உள்ளவனா, இல்லை கொடுங்கோலனா, இல்லை கருணை உள்ளம் படைத்தவனா, பக்திமானா, இதெல்லாம் கோவின் திறம் அறிந்து உன் பெண்ணை கொடுன்னு பெண்ணை பெத்த ராஜாவுக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. தவிர கோத்திரம் அப்படிங்கிறது தமிழ் சொல் அல்ல, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். கோத்திரம்ங்கிறது வடமொழி சொல், அதுக்கும் இந்த தமிழுக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த கோத்திரம் வேற, இந்த முனிவருடைய இந்த ரிஷியுடைய பரம்பரையில் நீ வந்திருக்க விஸ்வாமித்திர கோத்திரம் அப்படின்னு சொல்றது வேற. இது கோ திறம் அறிந்து பெண்ணை கொடு. இது புரிஞ்சிருக்கும். ஆ, இப்போ வந்து மாட்டினீங்கல்ல அப்படின்னு நீங்கள் என்னை கேட்காதீங்க. பாத்திரம் அறிந்து பிச்சை எடு. ஆமாங்க, இப்படி சாப்பாடு எடுத்துட்டு வரீங்க, எவர் சில்வர் பாத்திரமா அப்படின்னா உனக்கு போடுறேன். ஓ, உனக்கு அலுமினியம் பாத்திரமா? போட மாட்டேன். பித்தளை பாத்திரமா? இது எந்த வீட்டில் திருடின? பொருத்தம் இருக்கா? இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் அந்த பழமொழியை விளக்கினேன்னா அதுக்கு பொருள் வேற. பாத்திரம் அறிந்து பிச்சை இடம். யார் எப்பேற்பட்டவன்னு தெரிஞ்சு கொடுக்கணுமா? பொண்ணை கொடுக்குற இடத்துல தான் ஏன் அவன் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுக்கணும்? பிச்சை போடுறதுக்கு நீ எதில் வேணா போடலாம், ஆனால் இங்கே சொல்கிறது பிச்சை அல்ல. இப்போ பாத்திரம் அறிந்து, இப்போ புரிஞ்சுக்கங்க, பா பிளஸ் திறம். ஒரு புலவன் வரான். ஒரு புலவன் வந்தான்னாக்க அவன் ஒரு கவிதை சொல்கிறான். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், மண்ணுண்ணி மாப்பிள்ளையே காவிரையே கூவிரையே கண்ணா பின்னா தென்னா மன்னா அப்படின்னு ஒருத்தன் வந்து எனக்கு பரிசு கொடுன்னு கேட்டானே, அந்த மாதிரி கண்ணா பின்னான்னு கேட்டான்னாக்கா அவனுக்கு என்ன கொடுக்கணும்? ஒரு ரெண்டனா மூவனா கொடுத்து அவனை அனுப்பிடணும். பாத்திரம், ஒரு புலவன் வந்து ஒரு அழகா ஒரு கவிதை சொல்றான்னா அவனுடைய பாவின் திறம் அறிந்து அவனுக்கு நிறைய பொண்ணை கொடுக்கணும். அவன் தமிழ் வளர்க்குறான், தமிழ் படித்தான். தமிழை எவன் ஓதுகிறானோ அவனுடைய திறம் அறிந்து நீ காசு கொடு, பிச்சைன்னு இடாத, நீ அதை கொடுக்கறத அன்பா கொடு. அப்படிங்கிறதுக்காக தான் கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு சொல்லியிருக்காரு. பிச்சைங்கிறது கேட்டு கொடுக்கறது தான், கேட்காம கொடுக்கறது தான் ஐயம். இந்த பிச்சைனாக்கா அந்த புரவலன் என்ன சொல்லுவான்? அரசே நான் புலவன், எனக்கு ஏதேனும் தாருங்கள். தர்மி கேட்டார்ல, ஞாபகம் இருக்கு, ஐயா மன்னா போட்டுருங்க, அதை போட்டுருங்க போட்டுருங்க, இந்த பொற்கிழிக்கு அலைவாரே. அந்த மாதிரி ஒருத்தன் கவிதன், ஒரு கவிஞன் வந்து பாடினான்னாக்கா அவன் அதுக்கு காசு கேட்பான். அப்போ பாத்திரம் அறிந்து நீங்கள் அவனுக்கு பரிசில் அளிக்க வேண்டும்ங்கிறது தான் இந்த பழமொழி. திரிஞ்சு திரிஞ்சு எத்தனை திரிச்சு வச்சிருக்கோம் பாருங்க. அடுத்து என்னத்தை பார்க்க போறோம்? இந்த பழமொழி கேட்டிருக்கீங்களா? குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட வேண்டும். ஏங்க வாங்கிறது குட்டு, அது மோதிரம் போட்டுன்னு குட்டினா என்ன, வெறும் கையால் குட்டினா என்ன? கொஞ்சமாக நம்ம யோஜனை பண்ணுறோமா? அதை எப்படி சொல்கிறோன்னாக்க, குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட வேணும். அந்த இடத்துக்கு பொருந்தவே பொருந்தாமல் ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அது அல்ல உண்மை. என்னன்னு கேட்டால், குட்டுப்படலாம். யார்கிட்ட குட்டுப்படலாம்? மோதுகிற கையால் குட்டுப்பட வேண்டும். யார் மோதுகிறது? இப்போ எனக்கு சரி சமானமாக ஒரு ஒரு வீரன் வச்சுக்கோங்களேன், நான் ஒரு மல்யுத்த வீரன், எனக்கு ஈக்குவலாக ஒருத்தன் என்னோட சண்டை போடுறான், நல்லா அடிக்கிறான் உதைக்கிறான், நானும் கொடுக்குறேன். அவன் கடைசியில் என் மண்டையில் ஒரு குட்டு வைக்கிறான். அப்போ நான் அதை ஏற்றுக்கணும். ஏன்னு கேட்டால் அவனும் வீரன் நானும் வீரன், நாங்கள் வந்து எங்கள் ரெண்டு பேரில் யார் ஜெயிக்க போகிறோன்னு பார்க்குறோம். அடிக்கிறவன் மோதுகிற கையால், உன்னோடு யார் சமி சரிசமமாக மோதுகிறார்களோ அவன் கையால் அடி வாங்கினா தப்பு இல்லையா? இதெல்லாம் இந்த விளையாட்டு களத்தில் அதுவும் ஒரு அங்கம்ங்கிறத ஏற்றுக்கணும். நாம் என்ன பண்ணிட்டோம்? குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்படணும், மோதுகிற கையால் மோதுகிற கையால் மோதுகிற கையால்னு சொல்லி மோதிரமாக்கி இவன் மோதிரம் போட்டுக்கிட்ட கையால் இவனுக்கு குட்டினா என்ன லாபம்? யாரா நினைக்கிறோமா? நம்ம அதெல்லாம் யோஜனையே பண்ண மாட்டோம். யாரோ ஒரு பழமொழி சொல்லி வச்சாங்கன்னா அதை நீங்கள் ரொம்ப நாளாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை எங்கே எவன் மேலே பிரயோகம் பண்ணுறதுங்கிறதுக்காக காத்துட்டு இருந்து தப்பான இடத்துல தப்பான ஆள்கிட்ட தப்பான வகையில் அந்த பழமொழியை சொல்லிடுறீங்க. இனிமே அப்படி சொல்லக்கூடாது. இதோ அடுத்து இன்னொரு பழமொழி வருது பாருங்க. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு சொல்லி வச்சாங்க. இதை எப்படி தெரியுமா சொல்லுவாங்க? ஆ போப்பா உடம்பே நல்லா இல்லை, ஆறுலேயும் சாவு நூறுலேயும் சாவு. அதாவது ஆறு வயசுலேயும் சாகலாமா நூறு வயசுலேயும் சாகலாமா, நடுவில் சாகக்கூடாதான். இதை புரியாமல் சொல்கிறாங்க. அது அப்படி அல்ல, இது கர்ணனால் சொல்லப்பட்ட ஒரு வாக்கு. எப்படி தெரியுமா? குந்தி தேவிக்கு கர்ணன் தன்னுடைய மகன்கிறது தெரிய வருது. கிருஷ்ணர் சொல்றார், நீ போய் அவங்கிட்ட கேளு, மெதுவா சொல்லு, நீ என்னதான் இருந்தாலும் பஞ்ச பாண்டவரில் மூத்தவன், என்னுடைய தலைமகன், நீ என் பக்கம் வந்துவிடு. ஆறு பேராக பஞ்ச பாண்டவர் இல்லாம நீ ஆறு பேரா இருந்து இந்த நூறு பேரை நீ எதிர்த்தேனாக்கா அவங்க எல்லாரையும் அழிச்சிடலாம், கண்டிப்பா நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு சொன்ன பொழுது கர்ணன் சொல்றான், அம்மா நான் வரதை பற்றி இல்லை, செஞ்சோற்று கடன் என்னை வரவிடாது. அவனோட உப்பை தின்னு இருக்கேன். நான் இங்கே வந்தாலும் எனக்கு சாவுதான். நான் இங்கே மட்டும் பொழைச்சா இருக்க போகிறேன். ஆறு பேராக இருந்தாலும் எனக்கு இறப்புண்டு. இதே இந்த நூறு பேரோடு இருந்தாலும் யுத்தத்தில் நான் இறப்பேன், வீர மரணம் அடைவேன். அதுக்கு அங்கே வருவானே, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. நான் செஞ்சோற்றுக்கடன் தவறாமல் துரியோதனன் பக்கம் இருந்து சாவதே மேல் என்று நினைக்கிறேன்னு சொன்னான். அதுதான் ஆறு, அஞ்சு ஒன்று ஆறு, இங்கே நூறு. இந்த ஆறும் நூறும் இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வளர மாட்டீங்க.